Dear friends and children, வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது phylosophy and Religion அந்த வீடியோவோட கண்டினியூஷன். என்ன நான் லேட் லேட்டாக வீடியோ போடுறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் வந்து டீச்சிங் வீடியோ இந்த மாதிரி கல்வி சம்மந்தமான வீடியோ தான் போடுறேன். ஆனால் நினச்ச அளவுக்கு எனக்கு subscribers, views and watch hours வரல. என்னன்னு யோசிக்கும்போது நான் ஒரு சில உண்மைகளை கண்டுபிடிச்சேன். அது என்னங்கிறத அப்புறம் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். நான் யூடியூப் எப்படி ஸ்டார்ட் பண்ணேங்கிற கதை சொல்லியிருந்தேன் நான் போன எபிசோடில் ஒன்று. அதில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கூகுள் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணேன், அதுக்கே 2 வாரம் ஆச்சு அப்படின்னெல்லாம் சொல்லியிருந்தேன். அப்புறம் எப்படி யூடியூப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவை நான் அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறது மியூசிக் சொல்லி கொடுத்து தான், கர்நாடிக் மியூசிக். அந்த வீடியோ என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு வீடியோ இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி இந்த ஜைனிசம் சமண மதத்தை பற்றி பேசுவோம். சமண மதத்தில் பெரும் விரதங்கள் 5. இது நம்ம நாட்டில் தோன்றிய ஒரு நாத்திக மதம். 24 தீர்த்தங்கரர்கள் இருந்தாங்க. அதில் கடைசியாக வந்தவர் மகாவீரர். ரொம்பவுமே உண்மையான அரிதான உண்மைகளை இந்த சமண சமயம் நமக்கு சொல்லுது. அதை பார்ப்போம். பெரும் விரதங்கள் 5. இதில் வந்து கடவுள் இல்லை அப்படிங்கிறார். மனிதன் தான் கடவுளாக உச்சம் பெறணும், அதுக்கான வழிவகைகள் என்னங்கிறத இந்த சமண சமயம் நமக்கு சொல்லுது. ஃபஸ்ட்டு வந்து பெரும் விரதங்கள் 5. நம்ம இஸ்லாமிக்கில் கூட 5 விரதங்கள் இருக்குது. அதனை இஸ்லாமிய பற்றி சொல்லும்போது உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று வந்து அகிம்சை, உண்மை, கள்ளாமை, உடமையின்மை, பிரம்மச்சரியம். இந்த 5 விரதங்கள் வந்து இந்த சமண சமயத்தில் மிக முக்கியமான விரதங்கள். இவ்விரதங்கள் முழுமையான அளவில் பின்பற்றப்படல் வேண்டும். இதெல்லாம் பின்பற்றினா அவன் கடவுளுக்கு சமம் அப்படிங்கிற. துறவிகள் பின்பற்றுவதற்கு எவ்வித விதிவிலக்கும் கிடையாது. துறவிகள் எல்லாமே பின்பற்றுவாங்க, அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஆனாலும் இல்லறத்தார் இவற்றை கடுமையான அளவில் அல்லது ஓரளவு பின்பற்றலாம். இல்லறத்தில் இருக்கிறவங்க கடுமையாக பின்பற்றணும் அல்லது ஓரளவாவது பின்பற்றணும். அப்பொழுது இவை அணுவிரதம் என பெயர் பெறுகிறது. துறவிகள் பின்பற்றும் போது எந்த விதவிலக்கும் இல்லை. இல்லறத்தில் இருப்பவர்கள் பின்பற்றும் போது அதற்கு அணுவிரதம் அப்படின்னு பெயர். அணு மிகச்சிறிய பொருள், உங்களுக்கு தெரியும். மிகச்சிறிய ஒவ்வொரு செயலிலும் அவரவர் வாழ்க்கை முறைகளில் பணித்தளங்களில் பின்பற்றலாம்.
அதாவது வாழ்க்கை முறையை வச்சு அணுங்கிறது ஒரு சின்ன ட்ராப் மாதிரி, அது மாதிரி பின்பற்றல் வேண்டும். எவ்வாறாயினும் துறவற நெறி மூலமே விடுதலை சாத்தியம் என சமணம் முற்றுமுடிவாக கூறுகிறது. எப்படி நீ இல்லறத்தில் இருந்தாலும் கடைசியில் துறவரம் மேற்கொண்டால்தான் சமண சமயம் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் விடுதலை என்பதை அப்படின்னு சொல்கிறாங்க. அஹிம்சை பற்றி தேர்ந்தெடுத்த முறையில் பின்பற்றுவதற்கு சமணம் ஏற்றுக்கொள்வதில்லை. தேர்ந்தெடுத்த முறை, அதாவது ஒரு ஒரு இந்த இந்த இதுதான் முறை அப்படிங்கிறத வந்து அஹிம்சைக்கு சமணம் ஏற்றுக்கொள்வதில்லை. என்னென்னு பார்க்கலாமா? அக உணர்வே அஹிம்சைக்கு அடிப்படையாகும். அக உணர்வு மனசார ஏற்றுக்கணும். அக உணர்வு தூய்மையானதாக இருக்கும். எனவே அஹிம்சை அகவயமாகவும் புறவயமாகவும் பின்பற்றப்படல் வேண்டும். எப்படி பாருங்க, ஒரு துல்லியமான ஒரு அளவுகோலை கொடுத்துருக்காங்க சமணத்தில். பேச்சில் எண்ணத்தில் தூய்மையுடன் இருக்க வேண்டும். ஒருத்தர் வெளியில் ஒன்று பேசுவாங்க, உள்ளே ஒன்று நினச்சிக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நிறைய பேர் அப்படி தான் பார்த்துருக்கோம். நடப்பதில் கவனமாகவும் எதையும் எடுத்து வைப்பதிலும் கவனமாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜெயின் துறவிகளெல்லாம் நடந்து வரும்போது வாயை இப்போ தான் நம்ம மாஸ்க் போடுறோம், அவங்கெல்லாம் அப்போவே மாஸ்க் போடுவாங்க. நடந்து போகும்போது வழியில் ஒருத்தர் மயில் பீலியால் பெருக்கிட்டே வருவாங்க. அதாவது ஒரு சிறு எறும்புக்கு கூட பாதிப்பு கொடுக்கக்கூடாது என்பது அவர்களுடைய கவனம். இதுலேயே சொல்லியிருக்காங்க, ஒரு சிறு உயிர் கூட பாதிக்கப்படக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறது தான் சமணத்துறவிகளினுடைய அடையாளம். இன்னா செய்யாமை, அருளுடைமை, கொல்லாமை, புலால் மறுத்தல் ஆகிய இந்நான்கும் சேர்ந்ததே அகிம்சையாகும். இதெல்லாம் எங்கேயோ கேட்டிருக்கேன்னு தோணுதா? ஆமாம், திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளில் இதையெல்லாம் சொல்லியிருக்காரு. போய் எடுத்து பாருங்க, என்னென்ன இருக்குது பாருங்க. அருளுடைமை, கொல்லாமை, புலால் மறுத்தல், இதை இன்னா செய்யாமை, அது முக்கியம். அடுத்தவனுக்கு துன்பம் கொடுக்காம இருக்கணும். 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம திருவள்ளுவர் பாடியிருக்கார். இதை முதல்லயே சமணமயம் எடுத்துக்கொண்டிருக்கு, சமண சமயம். சரி, உண்மை விரதம் கோபத்தை விடல். மூக்கு மேலே கோபத்தை வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த விரதம் என்ன? கோபத்தை விட்டு விடுதல், பேராசையை விடுதல். இது கூட நமக்கு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் அவருடைய திருக்குறளில். அப்புறம் கோழைத்தனத்தை விடல், கோழையாக இருக்கக்கூடாது. புனித நூல்களுக்கு ஏற்ப பேசுதல், நடத்தல் முதலியவற்றை வலியுறுத்துகின்றனர். இதெல்லாமே வலியுறுத்துகிறது சமணமயம்.
கள்ளாமை விரதம் பிறர் தொடர்பற்ற தனி இடத்தில் வாழ்தலையும் ஒரே நம்பிக்கையுடனோ நான் எனது வாதத்தில் ஈடுபடக்கூடாது என்பதையும் வலியுறுத்துகிறது. துரத்தல் பொருள்கள் மீது ஆவல் வெறுப்பு கொள்வதை தவிர்க்க வேண்டும். துரத்தல் அப்படின்னா எல்லாவற்றையும் முற்றும் துணிந்தவராக இருக்க வேண்டும். ஒரு பொருள் மேலே ஆசை வச்சுக்கிட்டு நான் எல்லாத்தையும் துணிஞ்சிட்டேன், நான் இதை சாப்பிட மாட்டேன் அப்படின்னாலாம் சொல்கிறது உண்மையான துறவரம் அல்ல அப்படிங்கிறது. விருப்பு வெறுப்புகளை தவிர்க்க வேண்டும். யாரையும் எதையும் விற்கக்கூடாது, வெறுப்பும் செய்யக்கூடாது. இதெல்லாம் தான் சமண மதத்தினுடைய ஆணிவேர்னு சொல்லலாம். அப்புறம் அற ஒழுக்கங்களை பின்பற்றுதல். அற ஒழுக்கம்னா என்ன? பாவ புண்ணியங்கள் உருவாகின்றன. சமணம் 9 வகை புண்ணியங்களை கூறுகிறது. ஆக அற ஒழுக்கம்னா என்ன, புண்ணியங்கள் பாவ புண்ணியங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சமணம் 9 வகை புண்ணியங்களை கூறுகிறது. அன்ன உணவு புண்ணியம், ஒருத்தருக்கு உணவளிப்பதும் ஒரு புண்ணியம்தான். பான தண்ணீர் புண்ணியம். வஸ்திர துணி, யாருக்காவது நம்ம துணிமணி கொடுக்குறோம் அப்படின்னா அதுவும் ஒரு புண்ணியம். லயாஸ் அதாவது வீடு வசதி செய்து கொடுக்க, யாருக்காவது ஒரு வீடு வசதி செய்து கொடுக்குறோம் அப்படின்னாலும் அதுவும் புண்ணியம். சயன படுக்கை வசதி செய்து கொடுத்தல் புண்ணியம். மனக்கட்டுப்பாடு புண்ணியம். சரீர உடலை கட்டுப்படுத்துதல் புண்ணியம். வாசனை பேச்சை கட்டுப்படுத்துதல் புண்ணியம். நமஸ்கார வீடு வேறு புண்ணியம். இது 9 வகை புண்ணியம். நம்ம பக்தி மார்க்கத்தில் கூட சொல்லுவாங்க, இறைவனை தொழுவதற்கு 9 வகையான வழிபாடு முறைகள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு பின்னாடி ஹிந்துயிசம் சொல்லும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். பக்தி மார்க்கம் உண்டு. நம்மளுடைய ஹிஸ்ட்ரி ஆஃப் லாங்குவேஜ் அதெல்லாம் எடுத்துட்டோம்னா அதில் வரும். அதில் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் மியூசிக், ஹிஸ்ட்ரி ஆஃப் மியூசிக் நம்ம படிக்கிறோம் இல்லையா, அதில் கூட வரும். நான் உங்களுக்கு அந்த வீடியோலாம் நான் வந்து கோல்டு 3878ங்கிற என்னுடைய சேனலில் போட்டுட்ருக்கேன், போய் பாருங்கள். நான் போடுறது எல்லாமே எஜுகேஷ்னல் டீச்சிங்ஸ் வீடியோஸ் தான். ஆனால் நான் நினச்ச அளவுக்கு எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டான பர்சன்ஸ் வந்து என்னுடைய வீடியோஸை பார்க்கறது இல்லை. தயவுசெய்து பாருங்கள். உங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே பலனளிக்கக்கூடிய வீடியோஸ் தான் நான் போடுறேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிக்கணும் அப்படின்னு. என்னுடைய மியூசிக் இசையியல் போய் பாருங்கள், உங்களுக்கே புரியும். சரி, சமணம் பாவங்கள் பற்றியும் பேசுகிறது. இப்படி 9 வகையான புண்ணியங்கள் மட்டும் இல்லை, பாவம் என்னென்ன அப்படின்னு பேசுது. அதாவது கிறிஸ்டியானிட்டியில் சொல்லுவாங்க, முதல்ல பிறந்த ஆதாம் ஏவாள் ரெண்டு பேருமே பண்ணின பாவம்தான் இப்படி வந்து நம்ம மானிடர்கள் துன்பப்படுறாங்க அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்க. அந்த பாவம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கிறிஸ்டியானிட்டி பற்றி பேசும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, சமணம் பாவங்கள் பற்றியும் பேசுகிறது. அனைத்திற்கும் 5 பாவங்கள் அடிப்படையாகும். எப்படி புண்ணியத்திற்கு 9 வழி இருக்கோ அது மாதிரி பாவங்களுக்கு அடிப்படை வைந்து 5. உயிர் வதை பாவம், அதுதான் அவங்க சொல்லியிருக்கிறது. நடந்து போகும்போதே ஒரு உயிர், ஒரு சிறு ஈயெறும்பு கூட துன்பப்படக்கூடாதுன்னு விசிறி அதுவும் மயில் பீலியால் விசிறிட்டு வருவாங்க. அப்போ எப்படி அவங்க உயிர் வதையை அவாய்ட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொய்மை பாவம், அதாவது பொய்யே பேசக்கூடாது. திருட்டு பாவம், ஒழுக்கமின்மை பாவம், பொருள் மீது நாட்டம், பொருள் வெகுதல் பாவம். இது எல்லாமே திருக்குறளை நீங்கள் படிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக திருக்குறளை போய் எடுத்து பாருங்கள். நான் வேணால் உங்களுக்கு அதில் வந்து எடுத்து சொல்கிறேன். திருவள்ளுவர் சொல்லியிருக்கிற இந்த எல்லாமே முதலையே வந்திருக்கு. அதாவது திருவள்ளுவருடைய திருக்குறளை நீங்கள் போய் பாருங்கள். சரி, எனவே தான் சமணத்துறவிகள் வாயை மறைத்து சிறு துணியால் கட்டிக்கொண்டு நடக்கும் பொழுது மயிர்பீலி கொண்டு துடைத்து கொண்டே நடக்கின்றனர். துறவிகளாவோர் ஒவ்வொரு உயிர்க்கு முதலாக ஐந்தறிவுக்கு ஈராக அவர் சிறிதாயினும் பெரிதாயினும் அவற்றை கொல்ல மாட்டேன், கொல்லுமாறு செய்யவும் மாட்டேன் என்று வழக்கு செயலிகளால் கொல்வதற்கு துணையாகவும் இருக்க மாட்டேன் என்ற உறுதிமொழியினை சமண முனிவர்கள் எடுத்து துறவை மேற்கொள்ளுகின்றனர். கொல்லான் புலாலை மறுத்தலை அனைத்து உலகமும் கைகூப்பி தொழும் என்பது உண்மையான அஹிம்சை. அதாவது பிளட்ஜ் டேக்கிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. பிளட்ஜ் அதாவது பொறுப்பு ஏற்றுக்கொள்ள. I pledge myself before God and presence of this assembly to pass my life in purity and practice my profession faithfully அப்படின்னு நர்சிங்கில் பிளட் டேக்கிங் ஒரு இருக்குது. நான் அதை படித்தேன், அதை ஏற்றுக்கொண்டேன், அதனால் அதை இங்கே சொல்கிறேன். அதாவது இதை வந்து நாம் ஒரு பிளட்ஜ், ஒரு பொறுப்பாக எடுத்துக்கணும். அது மாதிரி அதுதான் I solemnly pledge myself before God and presence of this assembly அப்படிங்கிறோம். கடவுள் மேலே ஆணையிட்டு நான் இந்த உண்மையை உரைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது அதுக்கு அர்த்தம். அது மாதிரி சமண தமிழ் நூல்களில் 5 பெரும் விரதங்கள் பற்றி கூறப்பட்டிருக்கிறது வருமாறு. இன்னும் 5 விதமான விரதங்கள். ஐவகை பொறியும் வாட்டி ஆமையில் அடங்கி ஐந்தில் செய்வகை தெரியும் சித்தை விளக்கும் நின்றேறறிய விட்டு பொய் கொலை களவு காமம் அவா இருள் புகாது போற்றி செய்தவம் புரிந்து சீலக்கணை கதிர் திங்கள் ஒப்பர் அப்படின்னு சிந்தாமணியில் சொல்லியிருக்கு. நீங்கள் சிந்தாமணி எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
இன்னும் கூட இருக்கு பாருங்க. கோரல் பொய்த்தல் கொடுங்களவு நீக்கி பிறன்மனைகள் மேல் சேரலின்றி செழும்பொருள் மேல் சென்ற சிந்தை வேட்கையினை அருகிற்பின் அமருலகம் நுங்கட்கடிய தரமென்றான் நீரும் ஓடும் நிழல்மணியும் பொன்னும் நிகரா நோக்குவான். நீலகேசி 40வது செய்யுள். போய் பாருங்க, எல்லாமே தமிழ்லையும் நமக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே நல்லபடியாக பொருள் விளங்கும், படிக்கணும். அப்புறம் சமிதிகள். சமிதிங்கிறது நம்ம செய்முறை, ஏதாவது ப்ராக்டிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி 5. இரியை பாஷை ஏஷனை ஆதான நிஷேபனை உற்சவம் என்ப உற்சர்க்கம் என்பன. இவை 5 முறை சமிதிகள். இந்த சமிதிகள் ஒரு ப்ராக்டிக்கலாக நம்ம தொழும்போது செய்யப்படுகின்ற இந்த சமிதிகள். இது புத்த சமண சன்னியாசிகள் கண்டிப்பாக செய்வாங்க. அதில் என்னென்ன வருதுன்னா, இரியா சமதி. சமணத்துறவி எங்கும் நடந்தே செல்ல வேண்டும். இச்சாசக்தி கிரியாசக்தின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இரியா சமிதி என்னன்னா எங்கே போனாலும் நடந்து தான் போகணும். நடக்கின்ற பொழுது 3 முழ தூரத்திற்கு புழு பூச்சிகளை பார்த்து அவை மிதிப்பட்டிருந்து இறந்து விடாதபடி நடந்து செல்ல வேண்டும். முதல்ல நடந்து தான் போகணும், காலால், வெறும் காலால். 3 அடி தூரத்துக்கு விசிறி அதனை, அதாவது மயில்பீலி கொண்டு அதை துடைத்து கொண்டே செல்ல வேண்டும். அது அப்படி பூச்சி புழு கூட மிதித்து செத்துடக்கூடாது, அப்படி நடந்து செல்ல வேண்டும். நூற்கதி கொண்டு கண்ணால் நுகத்தனவெல்லை நோக்கி அப்படிங்கிறாங்க. நூற்கதி கொண்டு கண்ணால் நுகத்தளவெல்லை நோக்கி, அந்த எல்லை எப்படி இருக்கணும், கண்ணால் பார்த்து கொண்டு அப்படி நடக்கணும் என்றார் சிந்தாமணி ஆசிரியர். கொல்லாமை அறத்தை சமணத்துறவி மிதிப்பட்டிரவாதபடியும் பார்த்து கொள்ள வேண்டும். கொல்லாமை அப்படின்னா இப்போ நாம் ஆடு கோழி எல்லாம் கொன்று அதை சாப்பிட்றோம், நான் வெஜிடேரியன் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. எதுவுமே கொல்லக்கூடாது, புழு பூச்சிகளை கூட கொல்லக்கூடாது. சிற்றுயிர்களும் காலில் மிதிப்பட்டிராதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். எனவே இரவில் துறவிகள் பயணத்தை மேற்கொள்வதில்லை. பார்த்துருப்பீங்க, ஜெயின் வீட்டில் எல்லாம் அவங்கெல்லாம் 6 மணிக்கே சாப்பிட்ருவாங்க, அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டாங்க. அதாவது இல்லறத்தில் இருப்பவங்க இரவில் எந்த ஒரு சிறு பூச்சிகளுக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. தங்களுடன் எப்பொழுதும் மயிர்பீலி குஞ்சத்தை வைத்திருப்பவர். நடக்கின்ற பொழுது அம்மயிர்பீலியால் தரையினை பெருக்கியவாறு நடந்து செல்வர். இதுவே இரியா சமிதி எனப்படும். ஃபஸ்ட்டு சொன்னது இரியா சமிதி. அடுத்தது பாஷா சமிதி, நாவடக்கம். அதாவது நம்ம திருக்குறள் ஒன்று இருக்கு, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு அப்படின்னு. அதாவது எதையுமே சொல்லு முன்னாடி கொஞ்சம் யோசிக்கணும். நாவடக்கம் நமக்கு தேவை. அப்படி இல்லைன்னா நம்ம பிறர் பழிப்பது வந்து தான் போகும். நாவடக்கம். பழித்து பேசுதல், புகழ்ந்து பேசுதல், கடிந்து பேசுதல், கடுஞ்சொல் கூறி பேசுதல் போன்ற இன்னா பேர்சினை விலக்கி இனியவராக பேசணும். அதாவது கனியிருப்ப காய்க்கவர்ந்தற்று அப்படின்னு சொல்கிறாங்க. இனிய இல்லாத போதும் கூட கனியிருப்ப காய்க்கவர்ந்தற்று. இனிய சொற்கள் இருக்கும்போது எதுக்கு நம்ம கடுஞ்சொற்களை பேசணும்? அப்படி பேசுறதுக்கு என்ன அர்த்தம்? நல்ல கனி இருக்கும்போது எது காயை பேசணும், காயை சாப்பிடணும், அந்த மாதிரி. இன்னா பேசினை விளக்கி இனிமையாக பேச வேண்டும். சமய அறநியதிகள், அற ஒழுக்கங்கள் இவற்றை பேசுவதை வழக்கமாக கொள்ள வேண்டும் துறவிகள். இது பாஷா சமிதி எனப்படும். நம்ம பேச்சு எப்படி இருக்கும்? இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க்கவர்ந்தற்று அப்படிங்கிறார் திருவள்ளுவர். இனிமையான சொற்கள் இருக்கும்போது எதுக்காக கடுஞ்சொற்களை பேசணும்? எல்லாத்துக்கிட்டும் இனிமையாகவே பேசுங்கள் அப்படின்றத அதுதான் இங்கே சமணம் சொல்கிற பாஷா சமிதி. ஏஷனா சமிதி அப்படின்னா என்னன்னா, 46 வகையான குற்றங்கள் இல்லாத உணவினை பிச்சை ஏற்று பெற்று துறவிகள் உண்ண வேண்டும். இது ஏக்ஷனா சமிதி எனப்படும். அதாவது பிச்சை வாங்கி தான் சாப்பிடுவாங்க. அது கூட எப்படி இருக்கணும்னா 46 வகையான குற்றங்கள் இல்லாத உணவு, அந்த மாதிரி உணவை உண்ண வேண்டும். ஆஷான விசேஷமான சமிதி. அடுத்தது நூல், குஞ்சம், மயிர்பீலி, கமண்டலம் ஆகிய பொருட்களை துறவிகள் எடுக்கின்ற பொழுதும் திரும்ப வைக்கின்ற பொழுதும், அது சிந்தாமணி சொல்லியிருக்கும், எப்படி இருக்கணும்னா சிறு உயிர் கூட இறந்து விடாதபடி மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவங்க வச்சிருக்க பொருட்கள் என்னென்ன, மயிர்பீலி, கமண்டலம் ஆகிய பொருட்களை வைக்கிறாங்க, எடுக்கிறாங்க. அப்போ கூட சிறு உயிர்க்கும் எந்த தீங்கும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது உச்சர்க்க சமதி. பல மலமூத்திர கழிவுகளை ஊர்களுக்கு அப்பால் வெளியிடுத்தலும் புழுப்பூச்சிகள் வலையில்லாத இடத்திலும் துறவிகள் கழிக்க வேண்டும். அவர்களும் மனிதர்கள் தானே. இது மாதிரி காலை கடன்களை கழிக்கும் போது கூட யாருக்கும் துன்பம் இல்லாமல், ஒரு சிறு புழுப்பூச்சிக்கு கூட துன்பம் இல்லாத வகையில் ஊருக்கு வெளியில் சென்று கழிக்க வேண்டும். அப்புறம் ஐம்பொறி அடக்கம் 5. ஐம்பொறிகளின் வாயிலாக செயல்கள் நல்வினை தீவினைகளை உருவாக்கி உயிரை உலகோடு பிணைத்து பிறப்பு இறப்பிற் செல்லுகின்றபடியால் ஐம்பொறிகளையும் அடக்க வேண்டும் என்று நாலடி 400 என்னும் சமண நூல் கூறும் கருத்தினை காண்க. நம்மளுக்கு ஐம்பொறிகள் என்னன்னு தெரியும், அது எப்படி இருக்கணும் அப்படின்னு நாலடி 400 என்னும் சமண நூல் விரிவாக சொல்லுகிறது. மெய் வாய் கண் மூக்கு செவி என்பதுதான் ஐம்பொறிகள் என பெயர் பெற்ற ஐவாய வேட்கை அவாவினை கைவாய் கலங்காமல் காத்துய்க்கும் ஆற்றல் உடையான் விளங்காது வீடு பெறும். இந்த மாதிரி இருப்பவனுக்குத்தான் கண்டிப்பாக வீடு பேறு கிட்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மெய்வாய் கண்மூக்கு செவி என பெயர் பெற்ற ஐவாய வேட்கை அவாவினை கைவாய் கலங்காமல் காத்துய்க்கும் ஆற்றல் உடையான் விளங்காது வீடு பெறும். ஓகேவா? இந்த மாதிரி வந்திருக்கு. ஆவங்கயம் 6. இந்த ஆவங்கயம் 6ங்கிறது என்னன்னு பார்க்கலாம். அதில் சாமயிகம், இன்பம் துன்பம் நன்மை தீமை உயர்வு தாழ்வு இவற்றையே ஒரே தன்மையுடன் அணுகி பார்த்த. அதாவது முற்றும் துறந்த முனிவர்களுக்கு எல்லாம் ஒன்று தான். அதை எப்படி ஏற்றுக்கணும்? இன்பம் துன்பம் நன்மை தீமை உயர்வு தாழ்வு இவற்றை ஒரே தன்மையுடன் ஏற்று அணுகி பார்த்தல். துதி, ரிஷபர் முதல் மகாவீரர் வரை, அதாவது இந்த இவங்கெல்லாம் யாருன்னா தீர்த்தங்கரர்கள். ரிஷபர் முதல் மகாவீரர் வரையிலான 24 தீர்த்தங்கரர்களையும் போற்றி வழிபடல். அங்கே நாங்கள் குஜராத்தில் ஒரு கோயிலை பார்த்தோம். 24 தீர்த்தங்கரர்களையும் அங்கே வச்சு மக்கள் வழிபடுறாங்க, நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். அடுத்தது வணக்கம். தீர்த்தங்கரர்களின் உருவங்களையும் சாத்திரங்கள் கற்ற முனிவர்களையும் தீட்சை அளித்திட்ட முனிவர்களையும் பெரியோர்களையும் மனம் வாக்கு உடலினால் வணங்குதல். மனசா காயா அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி மனம் வாக்கு உடலினால் வணங்குதல் வேண்டும். அப்புறம் கழுவாய். தான் மேற்கொண்ட விரதம் போன்ற நடவடிக்கைகளில் ஏதேனும் குற்றம் நிகழ்ந்திடின் அதற்கு பிராயச்சித்தமாக தனக்குத்தானே கழுவாய் தேடிக்கொள்ள வேண்டும். கழுவாய்னா என்ன? தண்டனை. நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம் இந்த விரதத்தில் அப்படின்னா தனக்குத்தானே அதற்கான தண்டனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். விசர்க்கம். தவறு தவம் மேற்கொள்ளும் போது வரும் துன்பங்களை அஞ்சாமல் பொறுத்து கொள்ளுதல் வேண்டும். வாளும் உரையும் போல. ஓகேவா?
உடலும் உயிரும் போல அஞ்சாமல் நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்களை தீர்த்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் இந்த சமய மதத்தில் இருக்கின்ற கோட்பாடுகள் மிகவும் கடுமையானவை தான். ஆனாலும் அவற்றை ஏற்று இன்றளவும் வாழ்கின்ற பெரியவர்கள் ஜெயினிசம், அதான் சமண மதத்தில் இருக்காங்க. இதையெல்லாம் பின்பற்றி நடந்து வராங்க அப்படின்னா அவங்கெல்லாம் எப்பேற்பட்ட பெரியவர்கள். மனசா காயா அப்படின்னு சொல்லும்போது மனதளவிலும் உடலினாலும் எல்லாத்துலேயும் வாழ்கின்ற மக்கள் இப்பொழுது இருக்காங்க. அவர்களை வணங்குவது நம் கடமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இப்போ படித்ததெல்லாம் படித்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கும். நான் அடுத்த வீடியோவில் இதனுடைய கண்டினியூஷன் போடுறேன். என்னுடைய இந்த வீடியோவை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். அடுத்தது நான் யூடியூப்பில் எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விரிவான விளக்கம் சொல்ல ஆசைப்பட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.